அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ராம்நாட்ல கார் அண்ட் பைக்குக்கு பெஸ்ட் சர்வீஸ் பண்ற ஸ்பாட்டுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கிறோம். இது எங்க லொகேட் ஆயிருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ராம்நாட் இசிஆர் ஜங்ஷன்ல தேவிப்பட்டினம் ரோட்ல ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்குள்ளே இருக்குது இந்த கேண்டி ஆட்டோமோட்டிவ். இங்க foam and steam wash, car and bike detailing, polishing, three D wheel alignment and wheel balancing, car buying and selling, ceramic and graphene coating, P P F accessories and customization கூட பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க எங்களோட பைக்கை சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கும் போதே இஃப்தார் டைம் வந்துருச்சு. சரி, எங்கடா போய் நோம்பு திறக்கலாம்னு யோசிக்கும் போது தான் பக்கத்திலே கேண்டி கஃபேவும் ஓபன் பண்ணிருக்காங்க. இங்க ஆம்பியன்ஸ்லாம் செம்மையா இருந்துச்சு. ஃபேமிலியா உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பர் பிளேஸ் தான். அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த இஃப்தார் டைம்ல நீங்க டேபிள் கூட ரிசர்வேஷன் பண்ணிக்கலாம். இங்க சாப்பிட்ட எல்லாமே ஆத்தென்டிக்கா செம்ம சூப்பரா இருந்துச்சு. நான் chicken pasta, chicken loaded fries, Arabian shawarma, bread omelette, crispy chicken samosa, mango pudding, ஃபைனலா மொஜிட்டோவும் ட்ரை பண்ணியிருந்தேன். ஒவ்வொன்றும் சாப்பிட்றதுக்கு அருமையா இருந்துச்சு. சமோசாவை மறந்துடாம மஸ்ட் மஸ்ட் ட்ரை பண்ணிருங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இங்க இஃப்தார் கிட்டும் கொடுக்குறாங்க. இந்த நோம்பு டைம்ல ஷாப் நைட்டு மூணு மணி வரைக்குமே திறந்திருக்கும். ஸோ நம்ம பசங்கள்லாம் சேர்ந்து அட்டி போட்டு டீ குடிக்கிறதுக்கு செம்ம ஸ்பாட் இதுதாங்க. ஸோ கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங். டடா, பாய்.